முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை இப்பொழுது கைது செய்து சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்கின்ற காட்சிகள் இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். உள்ளே எதிர்ப்பு பலமாக இருக்கின்றது. இதோ சாமர சம்பத் பார்லிமெண்ட் உறுப்பினர். இதோ இப்பொழுது பேருந்து பாதுகாப்பு காரணமாக நாங்கள் ஒரு பக்கம் செல்ல வேண்டி வருகிறது.
குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் இன்று கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை கோட்டை நீதவான் நீதிமன்றம் விளக்கமறியலில் வைத்துள்ளது. இதனால் நீதிமன்ற வளாகத்தை முற்றுகையிட்ட ஆதரவாளர்களால் அங்கு பதற்றமான சூழ்நிலை ஏற்பட்டிருந்தது. இன்று இரவு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் விக்ரமசிங்க ஆகஸ்ட் 26ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வெளிநாட்டு பயணம் தொடர்பில் வாக்குமூலம் பதிவு செய்த பின்னர் இன்று காலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட பின்னர் இலங்கையில் கைது செய்யப்பட்ட முதல் முன்னாள் அரசு தலைவர் ரணில் விக்ரமசிங்கே ஆவார். லண்டனுக்கு மேற்கொண்ட வெளிநாட்டு பயணம் தொடர்பான விசாரணைக்காக அவர் CID முன் அழைக்கப்பட்டார். இந்த பயணத்தில் தனியார் நிகழ்வுகள் இடம்பெற்றதாகவும் ஆனால் அரச நிதியிலிருந்து நிதி அளிக்கப்பட்டதாகவும் புலனாய்வாளர்கள் கூறுகின்றனர். ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியாக இருந்தபோது 2023ஆம் ஆண்டின் பிற்பகுதியில் ஐக்கிய ராஜ்யத்துக்கு விஜயம் செய்தபோது அரச நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. கொழும்பு நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்ட போலீஸ் பி அறிக்கையின்படி முன்னாள் ஜனாதிபதி செப்டம்பர் 22 மற்றும் 23, 2023 அன்று வால்வர் ஹாம்டன் பல்கலைக்கழகத்தில் தன்னுடைய மனைவியின் முனைவர் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்ள ஐக்கிய ராஜ்யத்துக்கு சென்றார். எந்தவொரு உத்தியோகபூர்வ அரசாங்க நோக்கமும் இல்லாத இந்த பயணம் விக்ரமசிங்கவின் கியூபா மற்றும் அமெரிக்காவுக்கான அரச பயணத்துடன் இணைக்கப்பட்டது. இந்த தனிப்பட்ட நிகழ்வுக்காக ஜனாதிபதி அமெரிக்காவில் இருந்து பிரிட்டனுக்கு விமானத்தில் சென்றார். லண்டன் பயணத்தில் அவருடன் ஒரு தூதுக்குழு சென்றது. இந்த பயணத்துக்காக இலங்கை அரசாங்க நிதியிலிருந்து சுமார் ரூபாய் 16.9 மில்லியன் செலவிடப்பட்டது. இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல உடல்நல பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவரின் வழக்கறிஞர் தெரிவித்தார். கோட்டை நீதிமன்றத்தில் இன்று நடந்த பிணை தொடர்பான விசாரணைகளில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவின் மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டது. அவரை பராமரிக்க ரணில் மட்டுமே இருப்பதாகவும் வழக்கறிஞர் கூறினார். தன்னுடைய கட்சிக்காரரின் பிணை மனுவை பரிசீலிக்கும் போது இந்த சூழ்நிலைகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளுமாறும் அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தினார். மேலும் ரணிலுக்காக நீதிமன்றத்தில் தென்னிலங்கை அரசியல் புள்ளிகள் பலர் குவிந்த சம்பவமும் இடம்பெற்றுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கைது சம்பவம் தென்னிலங்கை அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு நடைபெற்று வரும் நிலையில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன, பாராளுமன்ற உறுப்பினர் ரவுப் ஹக்கீம், நாமல் ராஜபக்ஷ உள்ளிட்ட பல அரசியல்வாதிகள் சற்று முன்னர் கோட்டை நீதவான் நீதிமன்றத்துக்கு வருகை தந்தனர். முன்னாள் ஜனாதிபதி ரணிலின் பிணை மனு விசாரணையில் அவருடன் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அமர்ந்திருந்த புகைப்படங்களும் தற்போது வெளியாகியுள்ளன. நீதிமன்ற வளாகத்தில் குவிந்திருந்த ரணில் விக்ரமசிங்கவின் ஆதரவாளர்கள் குறித்த பகுதிக்கு வந்த பஸ் அவரை கொண்டு செல்லவே குறித்த பேருந்து அங்கு கொண்டு வரப்பட்டதாக எண்ணி குழப்பத்தை ஏற்படுத்தினர். அதன்போது ரணிலின் ஆதரவாளர்கள் எமது தலைவரை இந்த பேருந்தில் செல்லவிட மாட்டோம் என கோஷங்களை எழுப்பி எதிர்ப்பு தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இந்த சிறைச்சாலை பேருந்தானது நீதிமன்றத்தில் உள்ள ஏனைய சந்தேக நபர்களை கொண்டு செல்லவே கொண்டு வரப்பட்டதாக அதை நிர்வகிக்கும் அதிகாரி தெரிவித்தார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இதய நோய், நீரிழிவு நோய் மற்றும் உயர் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல உடல் நல பிரச்சினைகளால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ரணில் விக்ரமசிங்கவின் சட்டத்தரணி இன்று நீதிமன்றத்தில் தெரிவித்தார். கைது செய்யப்பட்டுள்ள ரணில் விக்ரமசிங்கவின் பிணை மனு கோட்டை நீதவான் நீதிமன்றில் பரிசீலிக்கப்பட்டு வரும் நிலையில் அவர் இதை குறிப்பிட்டார். இதேவேளை அவரின் மனைவி புற்றுநோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவரை பராமரிக்க முன்னாள் ஜனாதிபதி மட்டுமே இருக்கிறார் என்றும் சட்டத்தரணி குறிப்பிட்டார். இந்நிலையில் தன்னுடைய கட்சிக்காரரின் பிணை மனுவை பரிசீலிக்கும் போது இந்த சூழ்நிலைகளை கவனத்தில் எடுத்துக் கொள்ளுமாறும் அவர் நீதிமன்றத்தை வலியுறுத்தினார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே இன்று கைது செய்யப்படுவதற்கு முன்னர் இலங்கையைச் சேர்ந்த யூடியூபர் ஒருவர் அவர் கைது செய்யப்படுவார் என்று கணித்திருப்பது குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை வெளியிட்டார். இந்த விடயம் தொடர்பில் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். மேலும் பிரேமதாச அந்த கணிப்பு தற்செயலானதா அல்லது திட்டமிடப்பட்டதா என்று கேள்வி எழுப்பினார். குறித்த அறிக்கையில் முன்னாள் ஜனாதிபதி கைது செய்யப்படுவார் என்று யூடியூபர் ஒருவர் கணித்தாரா? அது தற்செயலாக நடந்திருக்க முடியாது, திட்டமிட்டபடி நடந்திருக்க முடியும். உண்மையாக இருந்தால் சட்டம் ஒழுங்கு போன்ற புனிதமான ஒன்று மலிவான நாடகமாக குறைக்கப்படும் ஒரு சோகமான நாள் என்றும் அவர் குறிப்பிட்டார். இந்நிலையில் முன்னாள் ஜனாதிபதி ரணிலுக்கு சிறைச்சாலை உரிய இடமில்லை என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்காக ஆஜரான ஜனாதிபதி சட்டத்தரணி அனுஜ பிரேமரத்ன பிணை கோரி மனு தாக்கல் செய்தார். கௌரவ தலைவர் அவர்களே, இந்த சந்தேக நபர் ஏற்கனவே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்புகளால் இதேபோன்ற குற்றச்சாட்டில் இருந்து விடுவிக்கப்பட்டார். இந்த விசாரணை ஜனாதிபதி செயலகத்தால் நடத்தப்பட்ட உள் விசாரணையை அடிப்படையாக கொண்டது. ஆனால் தேசிய கணக்காய்வாளர் அலுவலகத்தின் அறிக்கை அத்தகைய மோசடி எதுவும் இல்லை என்பதை சுட்டிக்காட்டுகிறது. தற்போதைய ஜனாதிபதியின் செயலாளரின் முறைப்பாட்டின் பேரில் மட்டுமே இந்த விசாரணை தொடங்கப்பட்டது. ஒரு ஜனாதிபதியின் விதிவிலக்கு நீக்கப்பட்டதால் மட்டுமே இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இல்லையென்றால் அத்தகைய வழக்குகளை தாக்கல் செய்ய முடியாது.
இந்த வழக்கு தீங்கிழைக்கும் நோக்கத்தோடு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது மற்றும் அழைப்பின் அடிப்படையை முறையாக ஆராய உள்ளது. இந்த பயணத்துக்கான அழைப்பு இங்கிலாந்தில் உள்ள இலங்கை உயர்ஸ்தானிகர் ஆலயம் மூலமாகவும் வெளியுறவு அமைச்சகம் மூலமாகவும் அதன் பின்னர் ஜனாதிபதி செயலகத்துக்கு அதிகாரப்பூர்வமாக வந்தது. எனவே இது முற்றிலும் ஐக்கிய ராச்சியத்துக்கான அதிகாரப்பூர்வ விஜயமாகும். கௌரவ நீதிபதி அவர்களே, நேற்று யூடியூப்பில் வெளியிடப்பட்ட தகவலின்படி சந்தேக நபரான முன்னாள் ஜனாதிபதி 14 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்படுவார் என்று கூறப்பட்டது. அவர்களால் எப்படி எப்படி சொல்ல முடியும்? சந்தேக நபருக்கு 76 வயது, 7 வருடங்களாக இதய நோய், நீரிழிவு மற்றும் உயர் இரத்த அழுத்தம் போன்ற நோய்கள் உள்ளன. இன்று முதல் முறையாக அவரின் மனைவி ஒரு புற்றுநோய் நோயாளி என்பது தெரிய வந்துள்ளது. அவர்களுக்கு குழந்தைகளும் இல்லை. ஒருவரை ஒருவர் மட்டுமே சார்ந்திருக்கிறார்கள். ஆகஸ்ட் 24ஆம் தேதி இந்தியாவில் நடைபெறும் பொதுநலவாய இளைஞர் மன்றத்தில் அவர் தலைமை விருந்தினராக கலந்து கொள்ள உள்ளார். முன்னாள் ஜனாதிபதிக்கு சிறைச்சாலை பாதுகாப்பான இடம் அல்ல. எனவே என்னுடைய கட்சிக்காரரை பொருத்தமான பிணை நிபந்தனைகளின் அடிப்படையில் விடுவிக்குமாறு கௌரவ நீதிபதி அவர்களிடம் நான் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன் என்றார். வரலாற்றின்படி பார்ப்போமானால் 1815 ஸ்ரீ விக்ரம ராஜசிங்க, 2025 ரணில் விக்ரமசிங்க இலங்கையை ஆட்சி செய்த அதிஉயர் பதவியில் இருந்தவர்களில் 1815 ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கன் ஆங்கிலேயரால் சிறைப்பிடிக்கப்பட்ட பின்னர் 2025 சுமார் 210 வருடங்களுக்கு பின்னர் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே கைது செய்யப்பட்டார். இடைப்பட்ட காலத்தில் பிரித்தானிய தேசாதிபதிகளும் 1948 சுதந்திரத்தின் பின்னர் பிரதமர்களும் 1978 அரசியல் அமைப்பின் பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதிகளும் இலங்கை ஆட்சிக்கு தலைமை வகித்த போதிலும் எவரும் எக்காரணத்துக்காகவும் கைது செய்யப்படவில்லை. ரணில் கைது செய்யப்பட்டமை இலங்கையின் மன்னராட்சி காலத்துக்கு பின்னரான மக்களாட்சி காலத்தின் முதலாவது அரசு தலைவர் கைது என்பது ஒரு வரலாறு. இனிதான் சட்ட புத்தகங்களும் அரசியலமைப்பின் பக்கங்களும் தீவிரமாக ஆராயப்பட போகின்றன. குறிப்பாக அரசியலமைப்பின் 35வது சரத்து என்றும் தெரிய வருகிறது.
இல்லை, இது என்பது இந்த சட்டத்தை நாம் மதிக்கிறோம், எந்த பிரச்சனை கிடையாது எங்களுக்கு. சட்டம் என்பது எல்லாம் பொதுவாக இருக்க வேண்டும். சட்டத்தின் ஆட்சியை விரும்புகிறோம். ஆனால் ஜனாதிபதி என்பவர் அல்லது அமைச்சர்கள் என்பவர்கள் எல்லாம் முழுநேர வேலையாட்கள், பணியாட்கள், அரசு ஊழியர்கள் அல்ல. 8 மணியில் சென்று 4 மணி வருவதற்கு அரசு ஊழியர்கள் அல்ல, முழு நேர பணியாட்கள். இதர பாருங்களே, நான் கேபினட் அமைச்சராக கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு அரசு வாகனத்தில் செல்கிறேன். திரும்பி வரும் பொழுது அனுராதபுரத்திலே என் நண்பரை பார்க்கிறேன். எனக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அவருடைய விருந்து உண்ண செல்ல வேண்டும் அல்லவா? பார்க்க வேண்டும் அல்லவா? இந்த முறை இப்படி பார்த்தால் அது செய்ய முடியாது. அது அரசு வளங்களை அபரிதமாக தரவாக பயன்படுத்துவதற்கு சமானமாகிவிடும். அப்படி அல்ல, கிடையாது, அப்படி செய்ய முடியாது. ஆகவே அமைச்சர்கள், ஜனாதிபதி போன்றவர்கள் எல்லாம் முழுநேர ஊழியர்கள். கடமை சரி செய்கிறார்களா என்று பார்க்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். திருடர்களாக ஊழல் செய்கிறார்களா பார்க்க வேண்டும். அவ்வளவுதான். இந்த கடமை செய்யும் பொழுது அங்கே இறங்கினார், இங்கே போனார்கள் என்று சொல்வது என்பது பிழை என்பது கருத்து. எப்படி சட்டத்தை மதிக்கிறோம் பார்ப்போம்.